கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தினுடைய பிற்பகுதி. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். இல்லையா? இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்திருக்கிறேன்னு சொல்றார், அவருடைய சொந்த ஜனமாக இருக்கும்படிக்கு. ஆகவேதான் இங்கே புதிய ஏற்பாட்டில் வரும்போது சபை, சபை எக்லிசியா, அவருடைய அர்த்தம் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள். எப்படி விவசாயி நெல் நாற்று நடுறதுக்காக எல்லா நெல்லையுமே அவன் விதையாக எடுக்க மாட்டாங்க. நெல்லை நன்றாய் தூற்றி பதரையெல்லாம் விளக்கிட்டு கெட்டியாக இருக்கிற நெல்லை, நெல்மணியை நாற்றுக்காக அவன் பிரித்து எடுப்பான். அதுபோல தான் நம்மை கர்த்தர் உலகத்திலிருந்து நம்மை புறஜாதி மக்கள் மத்தியிலிருந்து நம்மை பிரித்து எடுத்திருக்கிறார். நம்ம மத்தியில எவ்வளோ பேர் பணக்காரர்கள், படிப்பாளிகள், அறிவாளிகள், அந்தஸ்து உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் அவர்கள் மத்தியில நம்மை பிரித்து எடுத்து அவருடைய சொந்த ஜனமாக இருக்கும்படி நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதான் சொல்ல பாருங்க, உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். ஆமா, பிரித்து எடுத்து இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை வித்தியாசமா இருக்கணும். உலகத்தாரை போல இருக்கக்கூடாது. பிரித்து எடுக்கப்பட்டவர் எப்படி பரிசுத்தராய் இருக்கிறாரோ அப்படி நாமும் பரிசுத்தராக இருக்கணும். பிரித்து எடுக்கப்பட்டவர் எப்படி தாழ்மை உள்ளவராய் தாழ்மை உள்ளவராய் இருக்கிறார் அப்படி நாம தாழ்மை உள்ளவர்களாக இருக்கணும். பிரித்து எடுக்கப்பட்டவர் எப்படி அன்புள்ளவராய் இருக்கிறார் அதுபோல நாமும் அன்புள்ளவர்களாக இருக்கணும். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நாம் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள், நாம் உலகத்தார் அல்ல, வேறு பிரிக்கப்பட்டவர்கள். ஆகவே பிரித்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எங்களை பிரித்து எடுத்து சொந்த ஜனமாய் சொந்த பிள்ளையாய் தெரிந்து கொண்டதுக்காக நன்றி. ஆகவே நாங்கள் பிரித்து எடுக்கப்பட்ட வாழ்க்கையில தொடர்ந்து வாழ கிருபை செய்யும். பிரித்து எடுக்கப்பட்ட வாழ்க்கையில வாழக்கூடாது அப்படி சத்துரு கொண்டு வருகிற எல்லா தடைகளை நீக்கப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.